Hi மக்களே, பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா தங்கச்சிக்கு இன்றைக்கி வளைகாப்பு. அதனால தான் பார்த்தீங்கன்னா பிரியாணி எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஜூஸு அப்புறம் பஸ்தல் அது இதுன்னு எல்லாமே சொல்லியாச்சு. வேலைகள் நடந்துச்சு. இப்போ தான் வீடியோ எடுக்க மறந்தாச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, பிரியாணியை ரெடி பண்ணி தம் போட்டு வச்சாச்சு. அவ்வளோதான். இங்கே வெங்காயம் கேரட்டு எல்லாம் கட் பண்ணிருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து ஃபுல்லாக எல்லோரும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வர ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த வளைகாப்பு சிறப்பாக நடக்க போகுது. அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க போகலாம். மக்களே, பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா, பீஃப் பிரியாணி. பீஃப் நல்லா வந்திருக்கா பார்த்தீங்களா?
ஆமாம்.
நல்ல பீஃப் நிறைய கிடக்கானே, ஃபுல்லாக பீஃப் தான். வந்துட்டானே, காணாதே உனக்கு குட்டி யானை வந்துட்டான் மக்களே. மக்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கா கோழிக்கறி ஃபுல்லாக லெக் பீஸாக கிடக்கா. நிறைய லெக் பீஸ் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி கோழிக்கறியும் வச்சாச்சு ரெடி. சுக்கா கோழிக்கறி சுக்கா மேலே ஆயிலாம மிதக்கா. சரி, சுக்காவை கிண்ட வேண்டாம், கறி உடஞ்சிரும். அதுக்கு இந்த மாதிரி சுக்காவை கிண்டனீங்க கறி நொறுங்கி போகும். அதனால சுக்காவை கிண்டக்கூடாது. சரி, சாப்பிட வேண்டியதான் வேலை. அடுத்து சாப்பிட்டு சாயங்காலம் மூணு மணி போல் தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும். மக்களே, பிரியாணி சாப்பிட வந்தாச்சு. பிரியாணி எப்போவே சாப்பிட்றணும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் எல்லோரும் வந்துடுவாங்க, பிஸியாயிரும் ஸ்பாட்டு. போதும் போதும் போதும். மாட்டுக்கறி பிரியாணி கடை போதும் போதும், ஒரு பீஸ் போதும். பிரியாணி சாப்பிடுவோம் வாங்க. இந்தாங்க மொத வாய் உங்களுக்கு தான், எப்பவும் போல் வழக்கம் போல் மொத வாய் சாப்பிடுங்க. சீரக சம்பா அரிசி. ஆனால் பிரியாணி வந்து கிரேவி அப்புறம் வந்து
கம்மல்
சம்பல் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தின்றாதான் அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்கும் மக்களே.
சிக்கன் சிக்கன் பீஸ் ஆட் பண்ணல.
சிக்கன் பீஸ் வந்து வழக்கம் போல் லெக் பீஸ் சாப்பிட்றீங்களா? சரி, அடுத்து அண்ணனும் பார்த்தீங்கன்னா சாப்பிடணும். எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஃபங்க்ஷன் நடக்கும்போது காட்டுறேண்ணே.
லாலா எப்படி இருக்கு?
அருமை. மக்களை, ஜாங்கிரி மிக்சர்லாம் வாங்கணுமா? இந்த பாருங்க, இப்படியே தான் போகிற பைக் ஓட்டிட்டு மேலே வச்சுட்டு பின்னாடி வேறு ரெண்டு பார்சல். கொஞ்சம் பிரேக் அடித்தாலும் சங்கிலே சங்கு பொந்துரும் உளுந்துரும் போல. அந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு இதை ஃபுல்லாக பார்சல் போடணும். வாங்க வீட்டுக்கு போவோம். அங்கே வச்சு வீடியோ எடுக்க மறந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை. திடீர்னு நினப்பு, ஐயோ வீடியோ எடுக்கலையே அப்படின்னு டக்குன்னு வீடியோ எடுத்தாச்சு. போவோம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபர். எவ்வளோ ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. செட்ட பையன் யாரும் தெரியுதா? ஃபோட்டோ பண்ணல மாப்பிள்ளை சிரியிலே சிரிய பல்ல கட்டி சிரியிலே சிரி பல்ல காட்டி சிரி மாப்பிள்ள, என்ன நீ சிரி, ஸ்மைல் கில்ல சிரி மாப்பிள்ள.
ஆல்ரெடி எல்லாரும் வேற சொல்லி கூப்பிடுறாங்க. நீ வேற. எங்க போனாலும் ஸ்மைல் கிள ஸ்மைல் கிள கூப்பிடுறேன்.
பல்ல காட்ட மாட்டான் பார்த்தீங்களா? இவன் தான் ஃபோட்டோகிராஃபர். ஃப்ரீ தானே?
இல்ல தருவாங்க.
ஃப்ரீ தானே? சரி மக்களே, அவ மூஞ்ச காட்டக்கூடாதான், சரி காட்டி போடு.
இந்த சேரீ நல்லா பார்த்துக்கோங்கண்ணா.
சரி,
அது எதுக்குன்னு அப்புறமா தெரியும்.
அப்புறமா தெரியும்.
சரி, சட்டுப்பட்டுன்னு எடுத்துட்டு வரட்டும், நம்ம போய் கிளம்புவோம். மக்களே, உங்களுக்கு கரெக்டான வேலை, விளக்கு பிடிக்கிற வேலை கொடுத்துருக்காங்க.
என்னடா
நல்லா விளக்கு பிடிச்சிட்டு திடீர்னு பார்க்க விளக்கு பிடிச்சிட்டு ஆ நல்ல வேலை பாருங்க.
இதை சொல்ல மறந்துட்டேன்.
அவ்வளோதான், இதை சொல்ல மறந்தாச்சு, திடீர் நினப்பு போடு விட்ட சிக்கன் ஆட்டா சவனாண்டி.
விளக்கு தூக்கி
விளக்கு விளக்கு தூ.
நெல்லு மணியா
ஏன் இந்த விளக்கு பிடிச்சிருக்கேன்? வைக்க பிளேஸ் அதுல தானே எழுதி தெண்டத்துக்கே நிக்க அவன் பிளேஸே அப்பவே மாத்திட்டான். சும்மா தெண்டத்துக்கு பிடிச்சிருந்தீங்க, அது தேவையில்லை. அவன் அதை மாத்தி அதில் எடுக்க ஆரம்பிச்சான். போ வை.
அப்புறமா அப்புறமா மறந்துட்டேன்.
அப்பவே பிடிச்சிட்டு நிக்க.
மோய் மோய்.
அப்புறம் வேலை என்ன படிக்குவேன்?
ஏன் இப்படி இருக்கான் தெரியல. பையன் அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கானே, சொல்றானே பிளேஸை மாத்திட்டேன் அப்படின்னு.
இவன் தான் கண்டக்டர் வந்து கேட்கான், ஏன் இப்படி இருக்கேன்?
சாட்டிஸ்ஃபை சாட்டிஸ்ஃபையா இருக்காத செத்த பயல. சே, நல்ல வேலை நான் நல்ல மனசு படைச்சவனால நான் சொல்லிட்டேன்.
கேட்டுட்டு இப்படி நம்ம
இவன் எப்படி இருக்கான் பாரு, நான் சொல்லி அவன் நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
எங்க சொன்ன கேமரா வச்சு கேமரா முன்னாடி சொல்லிட்டு சொன்னா நம்மள
சரி சொல்கிறோம், கேமரா முன்னாடி சொல்லுவோமே.
அவன் சொல்லி இருக்கோம். ஆ சொல்றது இப்படி சொல்லியாச்சு, அவ்வளோதானே.
சரி
ஃபோட்டோ எடுத்து முடிக்க நம்ம போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்புவோம். மக்களே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேக்கிங் ஒர்க்கை கொடுத்துட்டாங்க. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாங்கிரி, மிச்சரு, பழம், அப்புறம் அதுக்குள்ளே திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தல் இருக்கும். பத்தல் இது எல்லாத்தையும் ஒரு பக்கெட்டுக்குள்ளே போட்டு வைக்கிறது தான் நம்மளோட வேலை. எல்லாத்தையும் பார்சல் பண்ணிட்டு போய் ட்ரெஸ்ஸை மாற்றி கிளம்ப வேண்டியதுதான். சரியா? பக்கெட்டை கொண்டா. ஒரு பக்கெட்டு கொண்டானா, இதை விட்டுட்டு அவன்கிட்ட பிரிச்சு முழு பக்கெட் எடுத்து தரான். என்னால என்ன பண்ணேன்னு தெரியல மக்களே. முடிஞ்சு தலையில அடிச்சுக்கோவா பழத்தை. அது எடுத்துற மாட்டாரு, போட்டு எடுத்தா எடுத்துருவான்.
பஸ்ஸில் மட்டும் ரெண்டு ரெண்டு வைப்பீங்களா? மிச்சம்லாம் கொண்டு வரணும்.
ரெண்டு பஸ்தல் பஸ்தல் நல்லா சூடா இருக்கு.
சூடாக இருக்கு.
ஒன்று நம்ம சாப்பிடுமா? எத்தனை பஸ்தல்ல வாங்கினேன்? முந்நூறு தான் வாங்கினியா?
நூற்றம்பது. அப்போது சாங்கிரி தான் அதிகமாக வாங்கிட்டு வந்திருக்கேன் போலயே.
ஆ எத்தனை?
சாங்கிரி மட்டும் இரநூத்தம்பது இருக்குது.
ஏன்?
இது நூற்றம்பது, அது இரநூறு. ஃபஸ்ட்டு முந்நூறு சொன்னாங்க, அப்புறம் இரநூறு போதுன்னாங்க. நான் ரெண்டுக்கும் இல்லாமல் இரநூத்தம்பது அப்படின்னு வாங்கிட்டேன்.
சரி ரெண்டு போட்டு விடு.
இருக்கிறத மிச்சம் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஏ பாக்கெட் நூற்றம்பது பாக்கெட் வரும்.
பாப்போம், இங்கே சாப்பிட கொடுப்பாங்கல்ல பார்சல்.
ஆ
இது இங்கே உட்காந்துருக்கிற ஆளுக்கு கையில் கொடுக்குறது கரெக்டாக இருக்கும். அப்போ இது அவ்வளோதான். ரெண்டு பஸ்தல், ஒரு பழம். இது சரி மகளே, இப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் முடியாது, வேலை பார்க்கணும்.
சரி.
கடை கடன் வேலையை முடிச்சுட்டு வரணும், டைம் ஆகிட்டு. அவ்வளோதான், பேக்கிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ போய் கிளம்ப வேண்டியதான். வாங்க போகலாம்.
அது ஒண்ணு வராம வராங்க. இங்க வாங்க நீங்க. மண்டையா செல்லை தூரம் போட்டு போய் போலாம்.
இது சந்தனத்தை எடுத்து தடவி.
போட்டீங்க பாருங்க, வச்சு போடுற மாதிரி பாருங்க. அந்த வலையில கையில இருக்கு. என்னம்மா உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ. என்ன என்ன மட்டும் என்ன அர்த்தம் பண்ணீங்க? இங்க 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 இங்க. ஆ ஓகே. மாப்பிள்ள பாக்குறாரு, கையில இருக்கு. அட இங்க பாருங்க. என்ன எல்லாரும்
ஆ ஏல போட்டோ இல்லை.
இங்க
எப்போ எந்திராத.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டு இங்க பாருங்க.
ஆ ஆ மௌனம் எடு. டக்கு டக்கு டக்குனா கையில் ஒரு ஸ்டில் எடு.
சரி
ஆரே
பக்கத்துல வராரு அங்க
அங்கே நின்றுக்கோவா. ஆ நீ போய் அவன்கிட்ட போய் சொல்லுயா.
என்ன உனக்கு நலங்கு வச்சிருக்காங்க யாரோ? யாரும் வச்சுட்டா உனக்கு நலங்கு யார் வச்சா? மறுபடியும் ஓடுது போல.
போட்டு மட்டும் வைங்க, அவ்வளோதான். ஏப்பா எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் போட்டு முடிச்சோம்ல, அப்புறம் ஜூஸ் வைக்கணுமா, எல்லாத்துலேயும் ஜூஸ் வச்சு முடிச்சாச்சு.
என்ன? ஆ
அப்புறம் எல்லாத்துலையும் முட்டாய் வைக்கணும்னு மறுபடியும் ஜூஸை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கொண்டு மறுபடியும் எல்லாத்துலையும் முட்டாய் வச்சிருக்கு எல்லாத்தையும்.
ஓ, இது வேற அடைஞ்சா?
ஆமா, அடுத்து அந்த பழத்தார போட்டு மறுபடியும் வச்சிருக்கு. ஜூஸை மறந்தாச்சும் சரி, ஜூஸை மறுபடியும் ஃபுல்லாக எல்லா பையிலையும் வச்சு முடிக்க முட்டாய் வைக்கல நம்ம கொண்டு வராங்க. மறுபடியும் எல்லா பையிலையும் ரெண்டு ரெண்டு முட்டாய். வேலை பயங்கரமா நடந்துட்டு இருக்கு.
இல்ல அங்க எல்லாம் வேலை பார்த்துருக்கேன், நீ என்ன முட்டை எடுத்து அட்டை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்க?
அதுக்கு இடையில இவன் வேற, நான் தூக்குறேன் நான் தூக்குறேன், இவனை சமாளிக்கிற வேற பெரும்பாடா போச்சுப்பா.
ஏப்பா பிள்ளை வேலை தானப்பா பாக்குது. என்னப்பா
ஏப்பா ஆனா ரொம்ப டிஸ்டர்பன்ஸ்.
பிள்ளை வேலை பாக்குற பிள்ளையா? என்னம்மா வேலை பாக்குறீங்கம்மா?
இங்க இங்க பாருங்க.
கடிச்சிருவாங்க. பைய வாங்கி வச்சுக்கிட்டாளே, என்ன உரமா ஒரு பைய தூக்கி வச்சிருக்காளே. பைய இல்ல இடைஞ்சலா இருக்குல்ல தாளா பண பைய கொண்டா, ஏன் இடைஞ்சலா வச்சிருக்க? இல்ல லவுட்டி வச்சிருக்காளே.
ஏ நவுல யாரு?
இல்ல பட்டக்ஸோட சேர்த்து இருக்கு.
இங்க பாருமா. ஏய் இசானி, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. மோனி இங்க பாரு. இங்க பாரு, நவுல. இங்க பாரு இசானி.
இது இடையில இருக்குல்ல.
அதானே நவுலுமா, இங்க பாரு, போட்டு இங்க பாரு.
மக்களே, அதுல இருந்த கோழிக்கே உடஞ்சிட்டான்.
இல்ல அது உடஞ்சிருந்தா எடுத்து நான் மாட்டை கிசி போட்டா அது என்னன்னா உடைக்க இதா இருந்திருக்கு.
பாருங்க சார், அப்படி பாருங்க.
ஆமா இல்ல
ஃபர்ஸ்ட் மாட்டி தானே இருந்துச்சு மோனி,
ஆமா ஆமா, இல்ல மாடி
கல் இருந்துச்சு,
மாட்டி இருந்துச்சு.
கலண்ட் இருந்து சொன்னதே அவன் தான், இது கலண்ட் இருக்கு எடுத்து போடு அப்படின்னு.
மாட்டினதை எடுத்து மாட்டினதை எடுத்து உடச்சிட்டான் மக்களே. சார் ஏன் அப்படி இருக்க?
கிடக்குதா இல்லைன்னு பார்க்குறேன்.
இந்த பாருங்க, இந்த பை தான்.
அதுல இல்லம்மா, இல்ல இல்ல அதுல இல்ல.
இல்லை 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 இல்லை
இது இதுலதான் வரும்.
பச்சை கலர்.
மக்களே, இப்போ மடியில் ஃபுல்லாக தேங்காய் இதுகள்லாம் வச்சு நிறச்சி கொண்டு போக போகிறாங்க. வாங்க கொண்டு போவோம். இல்லை
இங்க பாருங்க.
இந்த இருக்கா.
அன்னை ஜுவல்லர்ஸ். மெதுவா மெதுவா மெதுவா. யார் வரா இந்த
மாப்பிள்ள பார்க்க கூடாதுல்ல.
ஆமா அவ்வளோதான்.
ஹலோ, உள்ள போ.
Hello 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 hello, go inside.
யார் செல்ல வைக்க வீடியோ தான் எடுக்கப்ப யாராவது வீடியோ எடுத்துட்டு
அவர் அப்பவே ஃபுல் ஷாட்.
வாங்கல.
Short video camera clip அங்கே எடுத்துக்கடா.
அது எப்படி சுத்தி போட்டு போகணும்னாங்க, பார்த்து போகணும்.
போ போ போ.
ஏத்து வாங்க.
ஏத்து வர ஆளுக்குள்ள போறான். இங்கே பேரு ஏத்து வர ஆளை பேரு. ஃபர்ஸ்ட்ல சாப்பிட்டுட்டு ஏத்து வரான்.
பாத்திரம் முனி வலது சேலை சேலை மாட்டிக்கிறோம். என்ன பெரிய சாட்டா வர பொருள் இப்படி சுத்த பொருளா சுத்தி கூட்டுவாங்க. போங்களா அப்படியே பிள்ளை மட்டும் அப்படியே கூட்டுவாங்க.
அப்படி மேற்கு போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, வாலி
ஆ அப்படி அப்படி அடுத்த தடவை சுத்தி வாங்க. கூட்டு போகணும்னா இது கோயில்.
சரி போங்க போங்க.
தம்பி பிடிச்சிக்க, தம்பி பிடிச்சிக்க.
நட நட.
ஷூ ஹைட்டு கம்மியாக இருக்காங்கல்ல, ஹைட்டு எட்டு முடிக்கு, வேற ஒன்றும் இல்லை. வளரணுங்கிற ஷூ வேணுமா, ஹீல்ஸ் வேணுமா மச்சி? ஏதோ துப்பவே இல்லை மச்சி.
மைனர் மைனர் வாரார், மைனர் வாரார், மைனர் வாரார், மைனர் வாரார். அப்படி தூக்கி வச்சிரு. அம்மாட்ட தூக்கி வச்சிரு, தூக்கி வச்சிரு, தூக்கி வை. வாங்க வாங்க எல்லாரும். சரி டீ ஆ டீ குடிச்சு போலாம் மச்சி. இருங்க, என்ன எல்லாரும் ஓடுறியா? இருங்க, அப்படி தூக்கி கொண்டு வைங்க.
சரி மக்களே, ஃபங்க்ஷன் பற்றி நல்லபடியாக முடிஞ்சு. அங்கே இன்னும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் ஆன முடியல. ஃபோட்டோ ஷூட் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு தான் இருக்குது. சரி, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் போட்டுக்கோங்க. இன்னும் நிறைய லாகு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டுகிட்டே இருக்கும், நிறையா வந்துட்டே இருக்குது. ஆனால் என்ன, நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போல். ஸோ நீங்களே செக் பண்ணி பாருங்கள். லாக் வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு வரும். ஸோ ஓகேயா, பாய். நிறைய பேர் அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. மறுபடி போடுங்க, திருப்பி போடாட்டினா திருப்பி போடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, டடா பாய். ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிக்க. ஆ சொல்லு பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ம் பாய் சொல்லுங்க.
சூசு குடிக்கிற மாதிரி ஆக்ஷனை போட்டாப்ல வெக்க வந்துட்டாப்பா டக்குன்னு திருப்பினோடனே. பாய் பாய். நான் பாய் சொன்னா சொல்கிறான், கேமரா வந்தோடனே சக்காயிடுறான்.